கடன் வழங்குறது. இப்போ வந்து ஒரு ஒரு பவுனுக்கான காசு கொடுக்கறதுக்கு பதிலாக ஒரு பவுன் கணக்கு காட்டாம அது ரெண்டு பவுனா காட்டி மேற்கொண்டு காசை கொடுத்து அந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி முடிக்கிறதுங்கிற மாதிரி ஏகப்பட்ட புகார்கள் தொடர்ச்சியாக போயிட்டு இருந்ததுடைய விளைவாக இந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் நாங்கள் கொண்டு வந்திருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த ஒட்டுமொத்த ரூல்ஸும் இருபத்தி நாலு கேரக்டருடைய மதிப்புடைய தங்கமாக இருந்தாலும் நாங்கள் இருபத்தி ரெண்டா தான் கணக்கு பண்ணி எடுப்போம்னா அப்போ பதினெட்டு கேரக்டர்ல வரக்கூடிய தங்கத்தை நீங்கள் என்ன மதிப்பிடுவீங்கன்ற ஒரு கேள்வியும் இருக்கு. அந்த கேள்விக்கு இதுல என்ன எந்த மாதிரியான ஒரு விளக்கமும் கொடுக்கல. சில குழப்பங்களும் இந்த ஒன்பது அறிவிப்புகள் இருக்குங்கிறதுக்கு உதாரணமாக இந்த அறிவிப்பு. அடுத்ததாக வெள்ளி நகைகளுக்கும் கடன் பெறலாம். இந்த அறிவிப்பு ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஆனா அங்க ஒரு செக்கும் இருக்கு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஆர்பிஐனுடைய தங்க நகை கடனுக்கான அறிவிப்பு வந்து ஒரு ஒன்பது அறிவிப்புகள் வெளியாச்சு. அந்த ஒன்பது அறிவிப்புகளும் மிகப்பெரிய அளவுல கலவையான விமர்சனங்களை பெற்றுள்ளது. குறிப்பாக நகை வைக்க போறோம் அப்படின்னா அந்த நகைக்கான தரவு சீட்டுகள் வேணும், அந்த நகை வாங்கினதுக்கான சீட்டு இருந்தால் தான் உங்களால் வைக்க முடியுன்ற மாதிரி ஒரு அறிவிப்பு. இது மிகப்பெரிய அளவுல கடுமையான விமர்சனத்துக்கும் உள்ளாகி இருக்கிறது. அது என்ன ஒன்பது அறிவிப்பு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். குறிப்பாக ஒரு நகைக்கடன் அப்படின்னு எடுத்தோம் நமக்கு மூணு இடத்துல வைப்போம். ஒன்னு வங்கியில் இருக்கக்கூடிய அரசு சார்ந்த வங்கிகள், அரசு சாராத தனியார் நிதி நிறுவனங்கள், மூணாவது நம்ம லோக்கல்ல இருக்கக்கூடிய சேட்டுக்கடை. இந்த அறிவிப்புகளை எல்லாம் இந்த ஒன்பது அறிவிப்புகளும் எல்லா மக்களையும் நேராக தூக்கிட்டு போய் சேட்டுக்கடையில் நிற்கக்கூடிய வேலையை தான் செஞ்சிருக்குங்கிற மாதிரி விமர்சனங்களும் வந்திருக்கு. பொதுவாக ஒரு வங்கியில போய் நம்ம நகை வைக்கிறோம் அப்படின்னா அங்க நகை மதிப்பீட்டாளர்னு ஒருத்தர் இருப்பார். அதை வங்கி நியமிக்க மாட்டாங்க. பொதுவான ஒரு நபர் வங்கியில வச்சிருப்பாங்க வச்சிருப்பாங்க. இப்போ அங்க என்ன பிரச்சனை நடக்குது அப்படின்னா அவர் வந்து ஒரு நிரந்தரமான ஊழியரா இல்லாத பட்சத்துல அவர் சில இடங்கள்ல வந்து போலியான நகையை கணக்கு காட்டுறது, நண்பர்கள்கிட்ட இருந்து வாங்கி இந்த ரொட்டேஷன் பண்ணக்கூடிய வேலையெல்லாம் தொடர்ச்சியா உள்ள நடக்குதுங்கிற மாதிரி பல குற்றச்சாட்டுகள், புகார்கள் எல்லாம் ஆர்பிஐக்கு டைரக்டாவே போச்சு. ஸோ அதையெல்லாம் கணக்கில் கொண்டு அதே போல கூடுதலாக என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒருவருக்கு வந்து ஒரு வருஷத்துல இவ்வளவுதான் தரணுங்கிற ஒரு டார்கெட் இருக்கு. அந்த டார்கெட்டை தாண்டி கடன் வழங்குறது, இப்போ வந்து ஒரு ஒரு பவுனுக்கான காசு கொடுக்கறதுக்கு பதிலாக ஒரு பவுன் கணக்கு காட்டாம அது ரெண்டு பவுனா காட்டி மேற்கொண்டு காசை கொடுத்து அந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி முடிக்கிறதுங்கிற மாதிரி ஏகப்பட்ட புகார்கள் தொடர்ச்சியாக போயிட்டு இருந்ததுடைய விளைவாக இந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் நாங்கள் கொண்டு வந்திருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த ஒட்டுமொத்த ரூல்ஸும் இந்த அடித்தட்டு மக்களை தான் பாதிக்கக்கூடிய விதமாக இருக்கே தவிர அவங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு இல்லை கடன்ல அவங்க வாங்கி அடுத்த கட்டத்தை நகர முடியுமான்னு கேட்டால் அங்கதான் மிகப்பெரிய சிக்கலை எழுந்திருக்கின்ற மாதிரியும் குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது. இதுல வந்து நகை மதிப்பீட்டாளர், அதே போல வங்கியில் இருக்கக்கூடிய அதே போல நிதி நிறுவன ஊழியர்கள் செய்யக்கூடிய ஒட்டுமொத்த தவறுகளும் இவங்க தலையில, அதாவது அடித்தட்டு மக்களுடைய தலையில வந்து விடியுதுங்கிற மாதிரியும் இதுல குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது. சரி, அந்த அறிவிப்புகள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது முதல் அறிவிப்பு, தங்கத்தை அடமானம் வைக்கும் போது அதன் மதிப்பீட்டில் எழுபத்தைந்து சதவீதம் தான் வந்து கடனா கொடுப்பாங்கன்ற மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ நூறுரூவா ஒரு பொருளை நீங்க விற்க போறீங்கன்னா வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய் தான் கொடுக்கப்படும். கொரோனாக்கு முன்பாக இந்த மாதிரி ஒரு இருந்துச்சு, இந்த எழுபத்தஞ்சு ரூபாய்ன்ற இருந்துச்சு. ஆனா கொரோனாக்கு பிறகு எண்பது சதவீதம் சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது நூறு ரூபாய்க்கு எண்பது ரூபா. இப்போ வந்து மறுபடியும் எழுபத்தஞ்சுல வந்து நிக்கிறாங்க. இதுவும் வந்து மிகப்பெரிய அளவுல பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. இதுல என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, சில நிதி நிறுவனங்கள் ஏற்கனவே சொன்னது போல நகை மதிப்பை தாண்டி அவங்க காசு கொடுக்கறதுனால தேவையில்லாத பிரச்சனைகளும் தேவையில்லாத சில ஊழல் புகார்களும் இதுல வருது. அதை நாங்க வந்து சரி செய்யறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த நாங்க செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது ஏற்புடையது கிடையாது. ஏன்னா உங்கள்கிட்ட நகை வச்சு நகையை வந்து வச்சு ஒருத்தவன் கடன் வாங்கிட்டு வரான்னா அவன் அவனுடைய நிலைமை என்னவா இருக்குன்றது இங்க எல்லாருக்குமே தெரியும். நீங்க நூறுரூவா மதிப்புள்ள நகைக்கு வெறும் எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்தீங்கன்னா நாளைக்கு அந்த நகையை ஏலம் விடும்போது நீங்க நூறுரூவாய்க்கு தான் ஏலம் விடுவீங்க. அப்ப அந்த காசை நீங்க எடுக்க போறது இல்லை. அப்ப இந்த மாதிரியான சில கேள்விகளும் வைக்கிறாங்க. இந்த ஒன்பது அறிவிப்புகள்ல மிக முக்கியமான ஒரு அறிவிப்புல இந்த ஒரு அறிவிப்பு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அறிவிப்பாக பொருளாதார வல்லுநர்கள்லாம் சுட்டி காட்டுறாங்க. அதே போல அடமானம் வைக்கப்படும் நகையின் உரிமையாளர் என்பதற்கான ஆதாரத்தை கடன் வாங்கும் நபர் வங்கியிடம் சமர்ப்பிக்க வேண்டும். அதாவது அந்த இது என் நகை தான் அப்படிங்கிறதுக்கான அந்த பில்லு வந்து காட்டணுன்ற மாதிரி சொல்றாங்க. இதுவும் முக்கியமான அறிவிப்பு. இந்த அறிவிப்புக்கு நான் பின்னாடி வரேன். அதற்கு அடுத்து மூன்றாவது அறிவிப்பாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, தங்க நகையின் தரம், தூய்மை ஆகியவை குறித்து கடன் பெறுபவருக்கு வங்கியிலிருந்து சான்று வழங்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதனால ஏதாவது பாதிப்பா அப்படின்னு கேட்டா இதனால பெரிய அளவுல எந்த பாதிப்பும் இல்லை. ஏன்னா இது இந்த இந்த நகையினுடைய தரம் இது, இதனுடைய விலை இவ்வளோ, இந்தந்த காசுக்கு தான் இது போகும், இன்னைக்கு தேதி இந்த ரகத்துல தான் இருக்குங்கிற மாதிரி ஒரு ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி ஒன்று கொடுக்கணுங்கிற மாதிரி இதுல குறிப்பிட்டிருக்காங்க. இதுல வந்து எந்த ஒரு சிக்கலும் இல்லை. அதை வைக்கக்கூடியவருக்கும் அதை பெறக்கூடியவர்களுக்கும் தெளிவான ஒரு ஒரு சர்டிஃபிகேட் டாக்குமெண்டேஷனாக இது இருக்குன்ற மாதிரியும் குறிப்பிடுறாங்க. அதே போல தங்க நகை கடைகளில் நான்காவது அறிவிப்பாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, தங்க நகைகளில் இருபத்தி ரெண்டு கேரட் அல்லது அதற்கு மேல் இருந்தால் மட்டுமே கடன் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கு காரணமா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இருபத்தி ரெண்டு கேரட் தங்க நகையாக இருந்தாலும் இருபத்தி ரெண்டு கேரட்டின் மதிப்பிலேயே எடையை கணக்கிட்டு கடன் வழங்க வேண்டும். சில வங்கிகள் இதுவரை வியாபாரத்திற்காக செய்து கொண்டிருந்த தவறு இதனால் திருத்தப்படுங்கிற மாதிரியும் சொல்றாங்க. அதாவது இருபத்தி நாலு கேரட் தங்கம் இருந்தா கூட அது இருபத்தி ரெண்டா தான் கணக்கிடப்படுங்கிற மாதிரியும் குறிப்பிடுறாங்க. இதுல அவங்க சொல்லக்கூடிய கூடுதலான தகவல் என்ன அப்படின்னா, அணியக்கூடிய ஆபரணம் அதே போல வங்கிகள் கொடுக்கக்கூடிய தங்க நாணயத்தை மட்டும்தான் எடுத்துப்பாங்க. நீங்க வெளியில இருந்து வேற எங்கேயாவது வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதை எடுக்க மாட்டாங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு தங்க நகை சேமிப்புன்னு போனாலே எல்லாருமே அதை காயினா வாங்கி வைக்கிறது எல்லாருடைய பழக்கமாவும் இருக்கு. அது இனிமே வங்கியில மட்டும்தான் வாங்கணும் அப்படின்னா அப்ப ஏற்கனவே வாங்கி வச்சிருந்த நிலைமை என்னங்கிறது இதுல தெளிவாக குறிப்பிடப்படலை. இருபத்தி நாலு கேரக்டருடைய மதிப்புடைய தங்கமா இருந்தாலும் நாங்க இருபத்தி ரெண்டா தான் கணக்கு பண்ணி எடுப்போம்னா அப்ப பதினெட்டு கேரக்டர்ல வரக்கூடிய தங்கத்தை நீங்க என்ன மதிப்பிடுவீங்கன்ற ஒரு கேள்வியும் இருக்கு. அந்த கேள்விக்கு இதுல என்ன எந்த மாதிரியான ஒரு விளக்கமும் கொடுக்கல. சில குழப்பங்களும் இந்த ஒன்பது அறிவிப்புகள் இருக்குங்கிறது உதாரணமாக இந்த அறிவிப்பு. சரி, அடுத்ததாக தங்க நகைகளுக்கு மட்டுமே கடன் வழங்கப்படும், நகை அல்லாத தங்க கட்டிகளுக்கு கடன் வழங்கப்படாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு வழக்கமான சில உருட்டுகள் தான். அதாவது கருப்பு பணத்தை ஒழிக்க போறோம், தங்கத்தை வந்து இந்த சுரண்டுறாங்க இல்லையா அவங்களுக்கு எதிராக நாங்கள் இந்த திட்டத்தை செயல்படுத்துறோன்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. தங்க நகைகளுக்கு ஏன்னா தங்க கட்டிங்கிறது இப்ப சேமிப்புங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா அந்த நாணயத்தினுடைய அடுத்த கட்டம் தான் தங்க கட்டிகள். இது எல்லாம் வந்து ஒரேடியா பேங்க்ல இருந்து வாங்கி இல்லை எங்க நகை கடையில போய் வாங்கி வைக்கிறதுலாம் இல்லை. மாசம் மாசம் இருக்கிற காசை போட்டு சேர்த்து கீத்து வச்சு ஏதாவது ஒரு வாங்கி வச்சோம்னா அதை அப்புறமா உருக்கி நமக்கு தேவையான மாதிரி அதை நமக்கு ஏற்ற டிசைன்ல அதை எடுத்துக்கலாங்கிற ஒரு ஒரு கணக்கீட்டின் அடிப்படையில் தான் செயல்படுவாங்க அந்த நடுத்தர வர்க்கத்தினர். சிலர் சிலர் இல்லை, குறிப்பிட்ட இந்த பெரும்பான்மையான சிலர் மட்டுமே இந்த கட்டிகளை வாங்கி சேகரிக்கிறது, அதை வாங்கி ஊழல் செய்யக்கூடிய வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அவர்களை இது பாதிக்குமான்னு கேட்டால் இது எந்த அளவுக்கு அவர்களை பாதிக்குங்கிறது இது நமக்கு பிடிபடலை. அதே போல ஒரு கிலோ வரையிலான தங்க நகைகளை மட்டுமே வங்கியில் அடமானம் வைக்க முடியும். இது சாதாரண பாமரனுக்கு கிடையாது. நம்ம வச்சிருக்கிறதெல்லாம் அரை பவுனு, ஒரு பவுனு, ரெண்டு பவுனு இந்த கணக்குல தான் நம்ம செலவிடுவோம். இது ஒரு கிலோங்கிறது இது மேல்தட்டு மக்களுக்கான ஒரு அறிவிப்பு இது. அதே போல தங்க நகை கடனை திருப்பி செலுத்தியவுடன் ஏழு வேலை நாட்களில் நகையை வங்கியில் இருந்து ஒப்படைக்கணும். அப்படி ஒப்படைக்கல, வங்கி உங்கள்கிட்ட திருப்பி கொடுக்கல அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாளுக்கும் ஐந்தாயிரம் ரூபாயை வாடிக்கையாளருக்கு அபராதமாக வழங்க வேண்டும் அந்த நகையை ஒப்படைக்கிற வரைக்கும். ஒரு வங்கிக்கு நீங்க போறீங்க, நகையை நீங்க அடமானம் வைக்கிறீங்க, அந்த நகையை மீட்டுறீங்க, மீட்டின அந்த நாள்ல உங்கள்கிட்ட நகையை கொடுக்கல அப்படின்னா அடுத்த ஒரு வாரம் கழிச்சு நீங்க எத்தனை நாள் உங்களுக்கு நகையை கொடுக்காம இருக்கிறாங்களோ அந்த ஒவ்வொரு நாளுக்கும் ஐயாயிரம் ஐயாயிரம்னு உங்களுக்கு அபராதம் வந்து வங்கியின் சார்பாக கொடுக்கணுங்கிற மாதிரியும் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இது வரவேற்பு பெற்று இருக்கிறது. அந்த மாதிரி எந்த வங்கியும் இது வரையும் பெருசா யாரும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வைக்கிறது எல்லாமே அரை பவுன், ஒரு பவுன், ரெண்டு பவுன், அந்த அஞ்சு பவுன், பத்து பவுன், இந்த இந்த சின்ன சின்ன எண்ணிக்கைங்கிறதுனால அது மிகப்பெரிய அளவு வராது. இது எந்த அளவுக்கு செயல்பாட்டுல சரியா செயல்படுங்கிறது தெரியல. அதே போல நகைகளை ஏலத்துக்கு கொண்டு செல்லும் போது அது குறித்து வாடிக்கையாளருக்கு தெரியப்படுத்த வேண்டும். அவ்வாறு தெரிவிக்காவிட்டால் வங்கி மீது வழக்கு தொடரலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக வெள்ளி நகைகளுக்கும் கடன் பெறலாம். இந்த அறிவிப்பு ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஆனா அங்க ஒரு செக்கும் இருக்கு. நீங்க வெள்ளி நகைகளுக்கு வந்து நீங்க கடன் கொடுக்கலாம், ஆனா அந்த வெள்ளி நகையினுடைய தரம் ட்ரிபிள் நைன், அதான் ninety nine point nine percent சொல்லுவாங்க இல்லையா, தூய்மையான வெள்ளி, அந்த வெள்ளிக்கு மட்டும்தான் கடன் கொடுக்கப்படும், அடமானம் வைக்க அனுமதிக்கப்படுங்கிற மாதிரியும் இதுல குறிப்பிட்டிருக்காங்க. எல்லோருமே ninety nine point nine percentage இருக்கக்கூடிய வெள்ளியை தான் வாங்குறோமான்னு நமக்கே தெரியும். ஸோ இது எந்த அளவுக்கு நமக்கு இது பயன்படுங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. அடுத்ததாக வங்கி மற்றும் வங்கி சாராத நிதி நிறுவனங்களில் அடமானம் வைத்துள்ள தங்கத்தை முழுமையாக மீட்ட பின்னரே மீண்டும் அவற்றை அடமானம் வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நகையை நீங்க அடமானம் வைக்கிறீங்க, அந்த அடமானம் வைக்கப்பட்ட நகை முழுமையாக மீட்ட பிறகுதான் மறு அடகு வந்து வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியும் அதில் குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி நீங்க மீட்பதாக இருந்தால் ஒரு வருடத்தினுடைய ஒரு பன்னெண்டு மாசம் இருக்குன்னா பன்னெண்டு மாசத்துக்கான வட்டி எவ்வளவோ அதையெல்லாம் நீங்க கொடுத்து கொடுத்து முழுமையாக்கப்பட்ட பிறகுதான் மறுபடியும் உங்களால் அதை செயல்படுத்த முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒன்பது அறிவிப்புல பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அறிவிப்புகள்னு எடுத்தா நம்ம ஒன்று ரெண்டு மூணுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த மூன்று அறிவிப்புகள்ல முக்கியமானது நகைக்கான ரசீது இருந்தாதான் இதற்கான அந்த அடமானம் வைக்க முடியும்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, இதுதான் மிகப்பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்துது மக்களுக்கு மத்தியிலங்கிற மாதிரியும் குறிப்பிடுறாங்க. இதுல இன்னும் கூடுதலா என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாரோ சிலர் செஞ்ச தப்புக்காக ஏன் எங்க ஒட்டுமொத்தமா எங்க தலையில எல்லாத்தையும் போட்டு இந்த பாரத்தை இறக்குறீங்கன்ற மாதிரி கேள்வி கேட்கறதோட விவசாயிகள் தரப்புலையும் இதுல வந்து கடுமையான எதிர்ப்பு வந்து வெளியில சொல்லப்படுகிறது. ரிசர்வ் வங்கியின் அந்த அந்த அறிவிப்பை விவசாயிகளுடைய இதுல பாரதிய கிசான் பாரதிய கிசான் சங்கம் அப்படிங்கிற அமைப்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரிசர்வ் வங்கி எடுத்த இந்த நடவடிக்கை என்பது விவசாயிகளுடைய உயிர் நாடியை நெரிக்கிறதுங்கிற வார்த்தையை பயன்படுத்தி அவர் குறிப்பிடுறாரு. ஏன் அதுல சொல்றாரு அப்படின்னா, சாதாரணமா நம்மை போன்ற இந்த டெய்லி வேஜஸ் இருக்கிறாங்க இல்லையா, இவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் விவசாயிகள் சந்திப்பதுங்கிறது இதை இதை தாண்டிய மிகப்பெரிய பிரச்சனையாக தான் இருக்கு. ஏன்னா அவங்களுடைய அந்த முற்போகம் விளை விளையக்கூடிய நிலைமெல்லாம் இப்ப கிடையாது. மழை இருந்தா அங்க விளையுது, இல்லைன்னா கருகி அது ஒரு பக்கம் நாசமா போகுது, மழை வந்தாலும் நாசமா போகுது. பல பிரச்சனை சந்திக்கக்கூடிய விவசாயிகள் அவங்க ஒரு நகையை அடகு வைக்கிறாங்க, அடமானம் வைக்கிறாங்க அப்படின்னா அவங்க வைக்கக்கூடிய நகைகள் பாரம்பரியமாக அவங்க வந்து அடகு வைப்பாங்க, விவசாயம் நடக்கும், அதுல வரக்கூடிய வருமானத்தை வச்சு அடகு வைக்கக்கூடிய நகையை மீட்டு எடுப்பாங்க, மறுபடியும் அடுத்த ரவுண்டு வரும், அடகு வைப்பாங்க. இப்படி தொடர்ச்சியா அவங்க வந்து பாரம்பரியமா வச்சுட்டு இருக்கவங்கள்ட்ட எப்படி ரசீது இருக்கும், அவங்க சொல்லக்கூடிய இந்த நகையை வாங்கினதுக்கான அந்த அந்த பில்லு எப்படி அவங்க கிட்ட இருக்கும், இது எந்த அளவுக்கு அவங்கள பாதிப்பு ஏற்படுத்துன்றதெல்லாம் ரிசர்வ் வங்கி யோசிக்க யோசிக்காதாங்கிற மாதிரி கடுமையான குற்றச்சாட்டுகள் விவசாயிகளுடைய தரப்புல இருந்தும் வருது. இதுல அதுக்காக தான் இதுல குறிப்பிட்டிருந்தேன் இந்த ரெண்டாவது அறிவிப்பு, அதாவது அடமானம் வைக்கப்படும் நகையின் உரிமையாளர் என்பதற்கு ஆதாரத்தை கடன் வாங்கும் நபர் வங்கியிடம் சமர்ப்பிக்கணுன்ற மாதிரி சொல்லியிருந்தது. இதுல இன்னும் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்ப அடமானம், இப்ப நான் வந்து ஒரு நகையை அடமானம் வைக்கிறேன்னா என்கிட்ட இல்லை அப்படின்னா என் சொந்தக்காரங்கிட்டயோ என் நண்பர்கள்ட்டயோ நான் வாங்கி வைப்பேன். அது என் நகை தாங்கிறதுக்கான ப்ரூஃப் என்னால் எப்படி கொடுக்க முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கும் இன்னும் அவங்க வந்து சரியான பதில் அவங்க வந்து கொடுக்கல. அதே போல அவங்க நகையை நம்ம திருப்பி மீட்கிறதா இருந்தா அவங்க சான்றிதழ் கொடுக்குறாங்க இல்லையா, வங்கி தரப்புல நம்ம ஒரு வங்கிக்கு போறோம், அடமானம் வைக்கிறோம், அவங்க ஒரு சான்றிதழ் கொடுப்பாங்க இல்லையா, அந்த சான்றிதழ்ல கையெழுத்து போட முடியாதவங்க எல்லாம் என்ன செய்வாங்க, கை நாட்டு தான் வச்சாகணும் இல்லையா. அந்த கை நாட்டு வைக்கக்கூடிய நிலைமை வந்துச்சுன்னா அவங்க சரியான முறையில இந்த நகைக்காக தான் அவங்க வந்து எங்கள்கிட்ட கை நாட்டு வாங்குறாங்கன்றது எப்படி அவங்களுக்கு தெரியுங்கிற பல கேள்விகளை இதற்கு பின்னால வந்து தொடர்ச்சியாக வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த பில்லு கொடுத்தாதான் நான் கடன் கொடுப்பேங்கிறதெல்லாம் வந்து ஏற்புடையதே கிடையாது. இதனால பல நடுத்தர ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுவாங்கன்ற தொடர் குற்றச்சாட்டுகளும் வந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் ரிசர்வ் வங்கிக்கு கடுமையான அழுத்தத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த அழுத்தங்கள் ரிசர்வ் வங்கியினுடைய இந்த அறிவிப்புகளை எப்படி மாற்றி அமைக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து இருந்து பார்க்கலாம். நன்றி.